ஹாய் நண்பர்களே, வணக்கம். உங்களை Deivam Vibes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக தானம் கொடுக்கறது நல்ல விஷயம்தான். நம்ம கர்மா கொஞ்சமாவது குறைஞ்சு புண்ணியம் சேரணும்னா தானம் கொடுக்கறது மூலமாக பெறலாம். ஒருத்தருக்கு பணம் நகைன்னு எவ்வளவு கொடுத்தாலும் அவங்க மனசு திருப்தியே அடையாது. இன்னும் கொடுத்தா என்னன்னு தான் தோணும். ஆனால் வேணும்னு கேட்டு போதும்னு அவங்க வாயாலேயே சொல்கிறத சாப்பாடு மட்டும்தான். அன்னதானம் செய்கிறது மூலமாக நமக்கு நல்ல புண்ணியம் சேரும். நம்ம முன்ஜென்ம பாவங்களில் இருந்து விடுபடணும்னா கண்டிப்பாக அன்னதானம் செய்யணும். பசிச்ச வயிறுக்கு சாப்பாடு போடுறவங்களுக்கு இறைவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் கால் வாசியையாவது இயலாதவருக்கு கொடுத்து உதவலாம். அதுலேயும் இப்போது சோஷியல் மீடியாவில் தானம் கொடுக்கறதையே வீடியோவை எடுத்து போட்டு வியூஸ் பெறுறாங்க. அப்படி செய்கிறதுனால அதற்கான பலனே கிடைக்காம போயிடும். இந்த பழமொழியை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கணும் தானம் கொடுக்கறதுனா. தானம் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தாலும் சில பொருட்களை தானமாக கொடுக்கவே கூடாதுன்னு ஆன்மீக சாஸ்திரங்கள் சொல்லுது. அது தானம் கொடுத்தவங்களோட அதிர்ஷ்டத்தையே குறைச்சிடுமாம். எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக கூர்மையான பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாதாம். உதாரணமாக கத்தி, கத்தரிக்கோல், அருவாள்மனை, கடப்பாரை போன்றவற்றை தானமாக கொடுக்கக்கூடாது. அது கொடுப்பவருக்கும் வாங்குபவருக்கும் இடையே பகையை உண்டாக்குமா. ரெண்டாவதா கிழிஞ்ச துணி. இயலாதவருக்கு துணிகளை தானமாக வழங்கலாம். நாம் பயன்படுத்திய துணியாக இருந்தால் நல்ல நிலையில் உள்ள துணிகளை மட்டுமே கொடுக்க வேண்டும். கிழிந்து நைந்து போன துணிகள், அழுக்கான துணிகளை தானமாக வழங்கினால் தானம் கொடுத்தவரே வறுமை நிலைக்கு தள்ளப்படுவாராம். மூணாவதா யாராவது பசிக்கு உணவு கேட்டால் அன்றைக்கு சமைத்த உணவையே தர வேண்டும், அல்லது கடைகளில் வாங்கி தரலாம். வீட்டில் இருக்கும் பழைய உணவுகளை தரக்கூடாது. அதனால் கொடுத்தவருக்கு நல்ல பலனே கிடைக்காது, வறுமை நிலைக்கு தள்ளப்படுவார். பசித்த வயிறுக்கு உணவு தருவதே சிறந்த தானமாக கருதப்படுகிறது. ஆனால் பழைய கெட்டுப்போன உணவுகளை கொடுத்து பாவத்தை நாமே சேர்த்து கொள்ளக்கூடாது. நான்காவதா நமது வீட்டில் பயன்படுத்திய துடைப்பம் அல்லது புது துடைப்பத்தை கூட மற்றவருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. துடைப்பத்தை கொடுப்பது நமது வீட்டில் உள்ள செல்வத்தை அடுத்தவருக்கு கொடுப்பதற்கு சமம். இதனால் நம் வீட்டில் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். ஐந்தாவதா நமது பூஜை அறையில் பயன்படுத்தும் நல்ல விளக்கு, குத்து விளக்கை அடுத்தவருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. விளக்கு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட விளக்கை அடுத்தவருக்கு கொடுப்பது நம் வீட்டில் உள்ள தெய்வத்தை நாமே வீட்டை விட்டு அனுப்புவதற்கு சமம். பயன்படுத்திய எந்த பூஜை பொருட்கள், சாமி படங்கள் எதையுமே அடுத்தவருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. ஆனால் புதிதாக வாங்கி தரலாம்.
ஆறாவதாக, நமது வீட்டில் உள்ள உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை தானமாக கொடுக்கக்கூடாது. பிறர் வீட்டிலிருந்து கடனாகவும் கேட்கக்கூடாது. நமது வீட்டில் பயன்படுத்திய பாத்திரங்கள், அலங்கார பொருட்கள், நாம் பயன்படுத்திய மணி பர்ஸ் போன்றவற்றை தானமாக கொடுக்கக்கூடாது. பொதுவாக மேலே கூறப்பட்ட பொருட்கள் ஐஸ்வர்யம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இதனை மற்றவருக்கு கொடுக்கும்போது நம் வீட்டின் செல்வம், ஐஸ்வர்யம் குறைந்துவிடும். முடிந்தவரை இவற்றை தானமாக கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.